Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் எண்பதுகளில் பள்ளி பருவத்தில் நம்ம சாப்பிட்ட கமர்கட் மிட்டாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை கல்கோனான்னு சொல்லுவாங்க. கமர்கட் செய்கிறதுக்கு ஒரு கப் தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கிறேன். இது நல்ல முத்தின தேங்காயிலேருந்து எடுத்து வைக்கணும். ஒன்றரை கப் வெல்லம். வெல்லம் வந்து பாகு வெல்லம் இந்த மாதிரி கடைகளில் கிடைக்கும். பாகு வெல்லம்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இதில் தான் கமர்கட் நல்லா வரும். கமர்கட் செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு சட்டி வச்சு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். ஒரு கப் தேங்காய்ப்பூ. அடுப்பை சிம்மில் வச்சு இதை நல்லா நிறம் மாறாமல் வறுத்துக்கிடணும். இந்த அளவு தேங்காய் பூ வறுத்தா போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறட்டும். வெல்லத்தை கரைச்சிக்கலாம். ஒன்றரை கப்பு வெல்லம் துருவி வச்சிருக்கிறேன் வெல்லத்தை. கா கப் தண்ணி. இது நல்லா கரையட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வெல்லத்தை ஒரு அடிகனமான வடைச்சட்டியில் வடிகட்டிக்கலாம். வடிகட்டின வெள்ளைப்பாகை அடுப்பில் சிம்மில் வச்சு கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பாகு பதம் செக் பண்ணிக்கலாம். ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சு கொஞ்சமாக பாகு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். பாகை உருட்டி பார்க்கலாம். நல்லா பாகு கெட்டியாக வந்துருச்சு. இதுதான் பதம். சத்தம் கேட்கணும் கீழே போட்டால். இப்போ நம்ம வறுத்து வச்ச தேங்காய் பூவை போட்டுக்கலாம். போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏலக்காய் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நெய் ஒரு ஸ்பூன். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். அரிசி மாவு ஒரு ஸ்பூன் போட்டு கிளறிக்கலாம். இந்த மாதிரி வந்தால் போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக தண்ணியில் ஊற்றி பார்த்து செக் பண்ணிக்கலாம். தண்ணியில் போட்டு இப்படி உருட்டி பார்க்கணும். ஏற்கனவே ஒரு தட்டில் நெய் தடவி வச்சுருக்கிறேன், அதில் ஊற்றிக்கிடலாம். கொஞ்சம் இது ஆறட்டும்.
சூடு ஆறிடுச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருட்டிக்கலாம். கையில் லேசாக தண்ணி தொட்டுக்கிடணும். சுவையான கமர்கட் ரெடி. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் உருட்டிக்கிடலாம். உருட்டுறப்ப ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் உருட்ட வராது. அந்த மாதிரி நேரத்தில் தட்டை அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்து விட்டு உருட்டினீங்கன்னா உருட்டை வந்துடும். எல்லா உருண்டையும் உருட்டியாச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.